ரொம்பவே சத்தான surakkai kootu எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம சுரக்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அதுக்கு மசாலா நம்ம வறுத்து அரைச்சி தான் செய்ய போறோம். வறுத்தரைச்சி செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பட்டையை ரெண்டா உடைச்சு வச்சிருக்கேன். 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இது எல்லாம் வந்து அப்படியே சேர்த்து விட்டுடலாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். எந்த குழம்புமே இது போல வறுத்து அரைச்சி செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நம்ம இதை நல்லா ஆற விட்டு நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தா போதும். இன்னைக்கு நம்ம குக்கர்ல தான் வந்து ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபியும் கூட. இப்ப சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப கூட்டு செய்யறதுக்காக நம்ம ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டோங்க. ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அதிகமா வேண்டாம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா வந்து உடஞ்சி வந்த உடனே நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கோங்க. இது போல குட்டி குட்டி பீஸுகளா மீடியமா எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து ஃபிளேவருக்காக அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 2 வரமிளகாய் வந்து உடைச்சி வச்சிருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு நல்லா உடைஞ்சி வருது. இந்த ஸ்டேஜ்ல 2 வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கேன் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அளவுக்கு வதங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீடியமான டீஸ்பூன் தான். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ஏற்கனவே நம்ம எல்லா மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சிருக்கிறதுனால அதிகமான மசாலாவும் தேவையில்லைங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்ட பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையுமே சேர்த்துக்கலாம்.
பாருங்க, சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சுரக்காயை சேர்த்துக்கலாங்க. சுரக்காய் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அதனால வந்து தக்காளி பழம் ஓரளவுக்கு வதங்காததுக்கு முன்னாடியே நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஒரே ஈக்குவலா நல்லா வதங்கி வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்ல இள சுரக்காயை பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கலர் நமக்கு நல்லா கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா இதுலயே வதங்கி வரட்டும். இடையிடையே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இப்ப நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொர கொரப்பா தான் நான் அரைச்சி எடுத்துக்கணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு பிறகு நீங்க அப்படியேவும் நீங்க தண்ணி சேர்த்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் பைத்தம்பருப்பு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது எதுக்காக ஊற போட்டு வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான கிரேவி கிடைக்கும், டேஸ்டும் வந்து நல்லா இருக்கும். அதனாலதான் நம்ம பருப்பு சேர்த்திருக்கோம். நீங்க இந்த பருப்புன்னே இல்ல, கடலை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்ப மிக்சி சாரை அலசிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமான தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம், குறைவான அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இந்த சுரக்காயில தண்ணி விட்டு வரும், அதனால குறைவான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்த பிறகு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு விசில் விட்டு ஒரு 3 விசில் வந்த பிறகு நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்க, ப்ரெஷர் எல்லாம் முழுமையா போயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம கிரேவி ரொம்பவே சூப்பரா நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரோட நமக்கு சுரக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கும்போது தான் சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே அருமையா இருக்கும். கறி குழம்பை விட ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும். இப்ப நம்ம கொஞ்சமா கொத்தமல்லியிலேயே போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தோட நெய் சேர்த்துட்டு இதை நீங்க சர்வ் பண்ணி பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த surakkai kootu பாத்தீங்களன்னா சாதத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்குமே ரொம்ப அருமையா இருக்கும், பூரிக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு மறக்காம சொல்லுங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சுரக்காய் குழம்பு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.